Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பா தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி சொல்றேன். இந்த வாரம் நம்ம ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு என்னன்னா, ஹங்கர் ஃபார் காட், தேவனுக்கென்று பசி தாகத்துடன், அதாவது தேவனுக்கென்று பசியாக இருப்பது, தேவனை அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள, சரிங்களா? சோ அந்த தலைப்புல தான் பார்க்க போறோம். என்னோட கூட சங்கீதம் ஆஹ் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் எடுத்துக்கோங்க. சங்கீதத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டு. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. இந்த வசனம், இந்த இது ஃபுல்லாவே படிச்சு பாருங்க. அதிகாரம் ரொம்ப சின்னதுதான். அதுல தேவன் எப்படிப்பட்டவராக்கா, நம்ம மனசு எப்படி நம்ம ஆத்மா அவருக்காக கதறுகிறதுன்னு தாவீது அழகா எழுதியிருப்பாரு. ஒரு மான் வந்து நீரோடைய ஒரு தண்ணிக்காக வாஞ்சித்து கதறுமா, ட்ரையா ஒரு இதுல போயிட்டு இருக்குச்சு, நீரோடை வேணும், தண்ணி தாகமா இருக்குச்சு, அந்த நீரோடைக்காக அது காத்திருக்கும், அது கதறுமா, அது தேர்ஸ்டியா இருக்கச்சு. யோசிச்சு பாருங்க. அது மாதிரி நம்ம ஆத்மா தேவனை அறிந்து கொள்ள பசி தாகத்தோட இருக்கணுமா, தேவன் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்து கொள்ள. இன்றைக்கு இந்த புது வருஷத்துல நம்ம ஒரு இது பண்ணுவோம் ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா இது வரைக்கும் நான் க- இந்த மாதிரி வீணா வாழ்க்கை வாழ்ந்தது போதும், நான் உங்களை பின்பற்றேன் எல்லாம் உண்மைதான், ஆனா பேர் கிறிஸ்தவெல்லாம் இருந்தது போதும், இன்னிலேருந்து உங்களை அறிந்து கொள்ளணும், உங்களை புரிந்து கொள்ளணும், உங்களை தெரிந்து கொள்ளணும், நீர் எப்படிப்பட்டவர்னு அதை நான் அனுபவிக்கணும்னு சொல்லி அவர் சமூகத்துல கேட்கறச்சே அவர் நமக்கு நிஜமா உதவி செய்வார். நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்துல வாசித்தது போல ஆண்டவரே உம்ம பேர்ல நாங்க தாகமாக இருக்க, அந்த மானானது நீரோடைய வாஞ்சிக்கிறது போல எங்கள் ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கட்டும் ஆண்டவரே, அந்த பசியோடு இருக்கட்டும் தகப்பனே. அப்பொழுது ஆண்டவரே நீர் உம்மை வெளிப்படுத்துவீராக ஆண்டவரே. உம்மை நாங்க புரிந்து கொள்ள, உம்மை அறிந்து கொள்ள, உமக்கிட்ட இன்னும் கிட்டி சேர, உம்மை பேர்ல பசி தாகத்தோட ஒரு நாள் இல்ல ராஜா, எப்பொழுதும் இருக்க எங்களுக்கு அந்த அனுபவத்தை தருவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.